அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கேப்ப ரொட்டி தான் பார்க்க போகிறோம். கேப்ப ரொட்டிக்கு பெஸ்ட்டான காம்பினேஷன் பார்த்திங்கன்னா நிலக்கடலை சட்னி. வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் நான் இதுக்காக வந்து ஒரு கப் அளவு வந்து கேப்ப மாவும் கால் கப் அளவு வந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவும் எடுத்து வச்சுருக்கேன். அதாவது கருவேப்பிலையை சின்ன சின்னதாக நீங்கள் வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். அதோடு வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், சீரகம், அப்புறம் மிளகாய்த்தூள் இதெல்லாம் போட்டுக்கோங்க ஃபஸ்ட்டு. அது கூடவே நம்ம இப்போ என்ன ஆட் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் பூ ஆட் பண்ண போகிறோம். தேங்காய் பூ உண்மையிலேயே செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த ராகி ரொட்டிக்கு. ஏன்னா குழந்தைங்களுக்கு இது ரொம்பவே பிடிக்கும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு அதோட உப்பு சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி அதை வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து பிசைஞ்சுக்கோங்க. ரொம்பவும் தண்ணியாகவும் போகக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. ஓகேங்களா? கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும். ஓகேங்களா? இது ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணி அதோட தட்டி எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு பக்கம் வந்து நம்மளுக்கு வந்து ராகி ரொட்டிக்கு செய்ய மாவு ரெடி பண்ணிட்டோம். இன்னொரு கடாயில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஆயில் போட்டு காஞ்சதுக்கப்புறம் உளுந்து, வெங்காயம், மிளகா வத்தல், கருவேப்பிலை போட்டுக்கணும். கருவேப்பிலையை ரொம்ப டீப்பாக ஃப்ரை பண்ணக்கூடாது. ஓகேங்களா? கொஞ்சமாக புளி, அது கூட நிலக்கடலை, வறுத்த வேர்க்கடலை, அதே மாதிரி தேங்காய் பூ, அப்புறம் உப்பு போட்டு நல்லா மிக்சியில் பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சமாக தாளிச்சிட்டு அதோடு சேர்த்துக்கோங்க. இதோட நம்மளுக்கு சட்னி ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு தட்டில் அதாவது பிளாஸ்டிக் பேப்பரை வந்து நம்ம அப்ளை பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இந்த கவரில் நல்லா ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து நல்லா தட்டிக்கணும். தட்டிட்டு இப்போ தோசைக்கல் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கையில் நல்லா எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே அதை லைட்டாக பெரட்டுனிங்கன்னா அப்படியே கையில் வந்துடும். அதை வந்து தோசைக்கல்லை வந்து நல்லா தட்டி விட்டுக்கணும். கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா வேக வச்சுருங்க. ஓகேங்களா? அவ்வளோதாங்க, நம்மளுக்கு ragi rotti ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்பவே சூப்பரான காம்பினேஷன். மார்னிங் வந்து நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? குழந்தைங்களுக்குமே இது ரொம்ப பிடிச்ச டிஷ்ஷாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு இதை அடிக்கடி கொடுங்க. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் வந்து கண்டிப்பாக இதை வந்து எடுத்துக்கணும். இது ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. நீங்களும் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.